என் பேர் குமார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வாடகைக்கு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தேன். காலையிலேருந்து ஆட்டோ ஓட்டுற காசெல்லாம் வாடகைக்கும் டீசலுக்குமே சரியாக போயிடும். இதில் போதாததுக்கு கடன் பிரச்சனை வேற நிறையா. வாங்குற சம்பளம் எல்லாம் கடனை கட்டுறதுக்கும் குடும்ப செலவுக்குமே சரியாக போயிடுது. என்னடா இது, வாழ்க்கையில் நம்மளுக்கு நல்ல நேரமே வராதா, ஏதோ நம்மளும் சம்பாரிச்சு சொந்தமாக ஒரு ஆட்டோ வாங்கிட மாட்டோமான்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் ரெகுலராக என் ஆட்டோவில் வர ஒரு கஸ்டமர்கிட்ட என் கஷ்டத்தெல்லாம் சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தேன். அவங்க தான் இனிமேல் நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த நவரத்ன ருத்ராட்ச மாலையை பற்றி சொன்னாங்க. சரின்னு நானும் இந்த நவரத்ன ருத்ராட்ச மாலையை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நான் போட்டுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அது கூட இருந்த இந்த புண்ணிய கங்கை தீர்த்தத்தை என் ஆட்டோவில் வச்சேன். இந்த நவரத்ன ருத்ராட்ச மாலையை போட்டுக்கிறதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம், ரெகுலராக எனக்கு சவாரி வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நல்லா சம்பாதிக்க ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடிலாம் இந்த ஆட்டோ ஓட்டுறதை வச்சு கடனை கட்டுறதுக்கும் குடும்ப கஷ்டத்துக்கும் தான் சரியா இருந்தது. ஆனால் இப்போ நிறைய சேமிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பாருங்க, சொந்தமாக ஒரு ஆட்டோ வாங்கிட்டேன். என் பசங்களையும் நல்ல ஸ்கூல்ல சேர்த்து விட்டுட்டேன். அடுத்தது சொந்தமா இன்னொரு ஆட்டோ வேற வாங்க போறேன். இப்போ நானும் என் குடும்பமும் சந்தோஷமா இருக்கோம்னா அதுக்கு காரணம் இந்த நவரத்ன ருத்ராட்ச மாலை கவசம் தான்.
நவரத்ன ருத்ராட்ச கவசத்தில் உள்ள மாலையை அணிந்து புனிதமான கங்கை தீர்த்தத்தை வீட்டில் தெளித்து வந்தால் வீட்டில் உள்ள கெட்ட சக்தி விலகி தெய்வ ஆற்றல் அதிகரிக்கும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி தொட்டது துலங்கி கஷ்டம் நீங்கி இருள் விலகி மங்களம் உண்டாகி தோஷம் நீங்கி கடன் விலகி செல்வம் நிறைந்து நோய் தீர்ந்து பரமசிவன் பரிபூர்ண அருள் கிடைத்து அஷ்டலட்சுமியின் ஐஸ்வர்யம் கிடைத்து பணவரவு அதிகரிக்கும். நவரத்ன ருத்ராட்ச மாலையில் உள்ள ருத்ராட்ச மணிகளும் நவரத்னங்களும் நம்பகத்தன்மையான சான்றிதழ் பெற்றது. இந்த நவரத்ன ருத்ராட்ச மாலையை பெற ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு உடனே கால் செய்யுங்கள்.
நம்மளுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது நவகிரகங்கள் தான். அந்த நவகிரகங்களுக்கு அதிபதி ஆதி அந்தமும் ஆகிய பரம்பொருளே. இந்த பரம்பொருளாகிய அந்த சிவபெருமானுடைய நெற்றி திருக்கண்ணில் திறந்ததுதான் இந்த ருத்ராட்சம். இந்த உத்ராட்சத்தோட சேர்ந்து இந்த நவமணிகளை நம்ம அணியும் பொழுது காசு விஸ்வநாதனுடைய அருளை கொண்டு நம்ம வாழ்க்கையில நேர்மறை சக்திகளை உருவாக்கி இது முடிக்க ஏற்பட்ட எண்ணற்ற துயரங்களும் கஷ்டங்களும் நீங்கி நமக்கு எண்ணற்ற பலன்களை வாரி வழங்கக்கூடியதுதான் இந்த உத்ராட்சத்துடன் இருந்த இந்த நவரத்தன மாலை. நமக்கு நேர்மறை சக்தியை உருவாக்கி இது முடிக்க ஏற்பட்டக்கூடிய எண்ணற்ற காரிய தடங்கள், கஷ்ட நிவர்த்தி, துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய ஒரு விடுதலை கொடுத்து நல்ல ஆற்றலை மனதுக்கும் உடலுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாலை தான் இந்த நவரத்ன உத்ராட்ச மாலை.